அனைத்து வசந்த் டிவி நேயர்களுக்கும் வணக்கம். நேயர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் மேற்கு திசையில் தண்ணீர் தொட்டி அல்லது ஸ்விம்மிங் பூல் வைக்கலாமா? வைச்சால் நன்மை நடக்குமா? பாருங்க, மேற்கு திசையில் ஓவர் ஹெட் டேங்க் வைக்கலாமா? கண்டிப்பாக வைக்கலாம். இந்த பழைய புக்குக்கும் நான் சொல்கிறதுக்கும் வித்தியாசம் வரும். மேற்கு திசையில் கண்டிப்பாக ஓவர் ஹெட் டேங்க் வைக்கலாம். மத்திய பகுதியில் வெஸ்டில், சென்டர் ஆஃப் வெஸ்டில் ஓவர் ஹெட் டேங்க் வச்சால் அந்த வீட்டில் பணம் வந்து சேரும், தைரியமாக வாழ்வார்கள், சந்தோஷமாக இருப்பார்கள், எந்த நோயும் வராது அப்படின்னு நான் சொல்ல முடியும். ஏன்னா சாதாரண மனிதனுக்கு நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஹிருதய நோய் வராது, சுகர் வராது, மூட்டு வியாதி வராது. ஸ்விம்மிங் பூல் வைக்கலாமா? இந்த வெஸ்ட்டு ஆ வைக்கலாம், பிரச்சனை வராது, பிரச்சனை வராது. அது ஹோட்டல் இருந்தாலும் வராது, வீடு இருந்தாலும் வராது. மேற்கில் ஏனென்றால் ஸ்விம்மிங் பூல் வைக்கும் பொழுது அப்போ நம்ம வெஸ்டில் வந்து ஹைட்டை தூக்கி வைப்போம், அப்பொழுது பிரச்சனை வராது, சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் over head tank, swimming pool யாராவது ஒருத்தர் வைப்பாங்க, overhead tank where it should be அப்படின்னு கேட்கும் பொழுது it should be in the centre of the west will be a good water tank. What should be the colour? Colour என்ன கலராக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் பொழுது அது வந்து ஒயிட் எல்லோ கலராக தான் இருக்க வேண்டும். அது பிளாக் இருக்கக்கூடாது, ப்ளூ இருக்கக்கூடாது. இதை மாத்திரம் ரொம்ப கவனிக்கணும். ஏனென்றால் மேற்கு திசைக்கு அதிபதி சனி. நீங்கள் வந்து பிளாக் அண்ட் ப்ளூ யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுவும் நல்ல டேங்காக இருந்து அதனால் பணம் வர்ற நேரமாக இருந்தும் அது பிரச்சனையை கொடுத்துடும். கலர் மாத்திரம் நீங்கள் ரொம்ப உஷாராக கவனிக்கணுங்க. இந்த மேற்கு திசையில் மாத்திரம் ஏன் டேங்க்கு ஓ இருக்கலாம் அப்படின்றீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, மேற்கு திசை எவ்வளோ வெயிட்டாக இருக்கோ, எவ்வளோ ஹைட்டாக இருக்கோ, உங்களுக்கு வந்து ஹிருதயம் அவ்வளோ நல்லா இருக்கும், உங்களுடைய பேர் புகழ் அவ்வளோ நல்லா இருக்கும், நீங்கள் வந்து தைரியமாக வாழலாம்.
அந்த தைரியத்தை கொடுக்கிற கிரகம் சனி. சனி யாருக்கு நல்லா இருக்கும் ஜாதகத்தில் அவர்கள் பேர் புகழுடன் சந்தோஷமாக வாழ்வார்கள், தைரியத்துடன் வாழ்வார்கள். பல இடத்தில் அவருக்கு பேர் புகழ் எல்லாம் இருக்கும். அவர்கள் எந்த காரியத்தை செய்தாலும் தைரியமாக செய்வார்கள். காலைல சீக்கிரம் எழுந்திரிச்சிடுவாங்க, அவங்கவுங்க வேலையை நல்லா சந்தோஷமாக செய்வார்கள். அதனால் மேற்கு திசையில் வாட்டர் டேங்க் மத்திய பகுதியில் இருக்கலாம். ஆனால் ஸ்விம்மிங் பூல் இருக்கலாமா? முடிஞ்ச அளவுக்கு எல்லோருக்கும் சொல்கிறேன், swimming pool should be in the ground floor, in the north. அதுதான் ஏன் நல்லது. மேல் மாடியில் வைக்கலாம், ஆனால் முடிஞ்ச அளவுக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் வைங்க. மேற்கில் ஸ்விம்மிங் பூல் இருந்தால் நன்மை தான் தவிர அவ்வளோ தீமை கிடையாது. நான் கிழக்கில் வேண்டான்னு சொன்னேன், வடக்கில் வேண்டான்னு சொன்னேன், தெற்கில் வேண்டான்னு சொன்னேன், ஆனால் மேற்கில் வைங்க அப்படின்றேன். ஏனென்றால் மேற்கு திசையில் தண்ணீர் இருக்கும் பொழுது விஷம் கொரியும். ஏனென்றால் சனி சந்திரன் சேரும் இடம் வந்து விஷயோகம் என்று சொல்லுவோம். ஆனால் மேல் மாறியில் தேரும் அந்த சேரும் பொழுது அது குருவாக மாறிவிடும், சுக்கிரனாக மாறிவிடும். அந்த சுக்கிரன் சந்திரன் சேரும் இடத்தில் எப்பொழுதுமே என்ஜாய்மெண்ட் இன் லைஃப் இருக்கும். அதனால் மேற்கு திசையில் ஓவர் ஹெட்டில் மத்திய பகுதியில் ஸ்விம்மிங் பூல் வைக்கலாம். அது நன்மையே செய்யும், தீமை செய்யாது. சார், தென்மேற்கில் வாட்டர் டேங்க் தானே சொல்கிறாங்க இது வரைக்கும். எல்லோரும் தென்மேற்கில் தான் வாட்டர் டேங்கு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஏபிசிடி வாஸ்து தான்ப்பா தெரியும். அவங்க வந்து ஒரே புக்கை படிச்சுட்டு வாஸ்து சொல்கிறது ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு வந்து தமிழ்நாடு விட்டு வெளியே போகலை. நான் ஃபுல்லாக சுற்றிட்டு பல புக்கை எழுதிட்டேன், பல பேருக்கு சொல்லிட்டேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன் கேளுங்க. இந்த ஹிருதயத்துக்கு வால்வ்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த வால்வ்ஸுடைய டைரக்ட் கனெக்ஷன் புதனுடன் இருக்குது. அந்த புதன் நம்ம வேன்ஸில் ஓடுற ரத்தத்தில் இருக்குது. ரத்தம் வந்து செவ்வாய், செவ்வாயுடைய காம்பினேஷன் எப்பொழுதுமே கெட்டு போனால் அந்த கலர் தென்மேற்கில் நீங்கள் வாட்டர் டேங்க் வச்ச உடனே அந்த கலர் பிளாக் அண்ட் ப்ளூவாக இருந்து விட்டால் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹார்ட்டை பாதிக்கும், ஹார்ட்டை பாதிக்கும். அதனால் தென்மேற்கு திசையில் டேங்க் இருந்து அதுவும் டார்க் ப்ளூவாக ஆஷ் கலராக இருந்ததுன்னா அது ஹிருதய நோய் கொடுக்கும். நேர்களே, நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக வாழ்வதற்காக மேற்கு திசை மத்திய பகுதியில் வீடு இப்போ இருக்குது, அதுக்கு வேறு விஷயம். வீடு கட்டும் பொழுது மேற்கு திசை மத்திய பகுதியில் வாட்டர் டேங்க் வைங்க. நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.